திருவள்ளூரில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அத்திப்பட்டு புதுநகரில் மழைநீர் சூழ்ந்து மக்கள் அவதி. ஊராட்சி நிர்வாகம் நான்கு மோட்டார்கள் வைத்து தண்ணீர் வெளியேற்றும் வேலை தொடர்ந்தாலும் முழுமையாக தண்ணீர் வெளியேறவில்லை என மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மழையில் இதே நிலை நீடிப்பதாகவும் உடனடி நிரந்தர தீர்வு தேவை என்றும் கோரிக்கை விடுக்கப்படுகிறது.
பரவாயில்ல, நீங்களாவது வந்து போட்டோ எடுக்கிறீங்களா? நாலு பேர் வந்தாங்க, இப்போ எதுவுமே பண்ணல.
தண்ணி விட்டு அந்த கோயிலில் மாட்டீங்களா?
பிரபாகரன், அத்திப்பட்டு புதுநகர் சேர்ந்தவன். என் பகுதியில் வந்து பருவகால மழை வரும்போதெல்லாம் எங்களுக்கு இதே போல் மழை தண்ணி வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக புகுந்துருக்குது. ஏரி இருக்குது, ஏரி தூர் வாரல. பல பக்கத்தில் இந்த என்டிசிஎல் கம்பெனிக்காரன் கட்டிக்கிறாங்க. அது ஃபுல்லாக வந்து தண்ணி போகிற வழி இல்லாமல் அவங்க அந்த இது கட்டி மூடிட்டாங்க. அந்த தண்ணி போகாத இதுனால வீட்டு உள்ள தண்ணிங்க மொத்தமாக போய் கொண்டிருக்குது. ஆகையால் இந்த அரசாங்கம் எங்களுக்கு சோறு தண்ணி இல்லாமல் இருக்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.